மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது யார் யார் இடத்துல சொன்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும். பிசாசு இயேசுவினிடத்துல சொன்ன வார்த்தை. அவர் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் அப்பம் புசியாமல் உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது பிசாசு அங்கே வந்து அவர் அவர் பசியாக இருந்தார் வேதம் சொல்கிறது. பசியாக இருந்தார், மிகுந்த பசியாக இருந்தார். அது அறிஞ்ச உடனே அவன் வந்து கேட்குறான் ஆண்டவர்கிட்ட, நீ என்ன பண்ணுங்க, நீ தேவனுடைய குமாரன் தானே, சன் ஆஃப் காட், நீ கடவுள் தானே, அப்படின்னு என்ன பண்ணு, இந்த கல்லை அப்பமாக்கி நீ சாப்பிட வேண்டியது தானே, உனக்கு தான் பசியாக இருக்குல்ல. உலக பிரகாரமாக சொல்ல வேண்டும் சொன்னால் இது ஒரு நல்ல ஆலோசனை, ஒரு அற்புதமான ஒரு ஆலோசனை. வந்து ஒரு ஆலோசனை கொடுக்குறான், நீ சாப்பிடலாம்ல அப்படின்ட்டு. உண்மையாக இந்த இந்த ஆலோசனையில் எந்த தவறுமே நம்ம கொடுக்க முடியாது. கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தனுடைய செய்தியினுடைய ஒரு தலைப்பை தான் நான் இன்றைக்கு நான் சொல்கிறேன். தேவன் மகிமையுண்டாகட்டும். ஒரு ஒரு ஆலோசனை இந்த உலகத்தில் ரொம்ப ரொம்ப சுலபமாக கிடைக்கிறது எது? ஆமாம், அப்படிதானே, அட்வைஸ். இந்த உலகத்தில் ரொம்ப சுலபமாக கிடைக்கிறது அட்வைஸ். நம்ம சாதாரணமாக வீட்டுக்கு வந்தால் கூட ஒரு அட்வைஸ் சும்மா போகிற வழியில என்ன பண்ணிட்டு போவாங்க, தூக்கி வீசிட்டு போவாங்க. ஸோ சாதாரணமாக சொல்லி பாருங்கள், ஒரு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பாருங்கள், அதுக்கு ஒரு பத்து அட்வைஸ் இன்னைக்கு. அப்படி தானே அந்த உலகத்தில் இன்னைக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது அட்வைஸ் தான். ஆனால் வேதமும் சொல்லுது, ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போகிறார்கள். ஆலோசனை அவசியம், வேதமும் சொல்லுது. அங்கே அட்வைஸ் அவசியம், நமக்கு ஆலோசனை அவசியம். ஏற்ற நேரத்தில் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள் வெள்ளி தட்டில். ஆமாம், அப்போ அந்த ஆலோசனை எவ்வளோ முக்கியம் பாருங்களேன். சரியான நேரத்தில் கிடைக்கிற ஆலோசனை அவ்வளவு முக்கியம். வேதமே அதை அங்கீகரிக்கிறது. ஆனால் ஆலோசனை தான் இந்த உலகத்தில் நிறைய கிடைக்குதுங்கிறதும் இன்னொரு விஷயம். சரி, ரைட், ஓகே. ஆனால் எப்படிப்பட்ட ஆலோசனைகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம், அப்படிதானே? அதுதான் இன்னைக்கு நம்மளுடைய செய்தி. எப்படிப்பட்ட ஆலோசனைகளை நம்ம எடுத்துக்கொள்ளலாம்? மத்தேயு நாலு நாலில் பிசாசு ஒரு ஆலோசனை யாருக்கு சொல்றா? ஆமா, பிசாசு ஒரு ஆலோசனையை கடவுளுக்கு சொல்றான். சொல்றான் வந்து இப்படி ஒரு இப்படி ஒரு ஒரு ஐடியா இருக்கே, இதே செய்யக்கூடாதுன்னு சொல்றான். அப்போ இந்த உலகத்துல நமக்கு ஒரு ஆலோசனை கிடைக்குது அப்படின்னா நம்ம ஒரு மூணு ஸ்டேஜில் அதை வச்சு நம்ம என்ன செய்யலாம், நம்ம பார்க்கலாம். என்ன ஸ்டேஜ்னா, ஒன்று, துன்மார்க்கர்கள் கொடுக்குற நல்ல ஆலோசனை. இதை கொடுக்குற மனுஷன் யாரு? ஒருத்தன் ஆலோசனை கொடுக்குறாங்க, இது கொடுக்கறது யார், இது கொடுக்கறது யாருன்னு நம்ம பார்க்கணும். ரெண்டாவது ரெண்டாவது என்னன்னா, ஒரு மனுஷன் ஆலோசனை கொடுக்குறாங்கன்னா அந்த ஆலோசனையுடைய நோக்கம் என்ன, அதனுடைய பர்பஸ் என்ன, என்ன நோக்கத்துக்காக இதை கொடுக்குறாங்க. மூணாவது, அந்த ஆலோசனை சரியா? அவங்க நல்ல மனுஷங்க தான், ஆலோசனை கொடுத்ததனுடைய நோக்கமும் சரிதான், ஆனால் அது சரியான ஆலோசனையா? ரெண்டாவது, ஒரு ஆலோசனை ஒருத்தர் கொடுக்கும் பொழுது, நமக்கு ஒருத்தன் ஒரு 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 ஐடியா கொடுக்கும் பொழுது, ஒரு கவுன்சில் பண்ணும்போது, அது துன்மார்க்கருங்கிறத தாண்டி அவங்க கொடுக்க அவங்க கொடுக்குற ஆலோசனை நோக்கம் என்ன, புரியுதா உங்களுக்கு? அதனுடைய பர்பஸ் என்ன, எதுக்காக அந்த ஆலோசனை கொடுக்குறாங்க பாருங்க. சில இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் உடையறதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
தெரியுமா? நிறைய குடும்பங்கள் உடையிருக்கு, நிறைய குடும்பங்களில் பிரச்சனை ஆவதற்கு, இன்னும் நிறைய குடும்பங்களில் அப்பா பிள்ளைக்குள்ள, மாமனார் மாமியாருக்குள்ள, இல்லைன்னா மருமகளுக்குள்ள வர முக்கிய காரணமே சிலர் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகள். பாருங்க, சிலர் குடும்பங்களுக்குள்ளாக என்ன செய்வாங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்டாக இருப்பாங்க, இல்லைன்னா நாத்தனாராக இருப்பாங்க, வேறு யாராவது இருப்பாங்க. இந்த குடும்பத்துக்கு அவங்க சம்மந்தம் இருக்காது. என்ன பண்ணுவாங்க, அந்த குடும்பத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. ஒரு சாதாரண சண்டையாகத்தான் இருக்கும். அவன் சொல்லியிருப்பான், அந்த மாதிரி நேற்று என் புருஷன் என்ன பண்ணிட்டாரு, நேற்று என்னை கொஞ்சம் திட்டிட்டாரு. இவ புருஷனும் இவ புருஷன் இங்கே உதைக்கவே செய்வான். புரியுதா உங்களுக்கு? என் புருஷன் திட்டிட்டாரு, நேற்று கொஞ்சம் என்ன கோவத்தில் அடிச்சிட்டாரு, ஏதோ ஒரு பிரச்சனை சொல்லுவாள். அவன் அங்கேருந்து ஆலோசனை கொடுப்பான். இதெல்லாம் நீ என்ன பண்ணக்கூடாது, நீ அலோவ் பண்ணவே கூடாது. நமக்குன்னு ஒரு என்ன இருக்குது, ஒரு ஃப்ரீடம் இருக்குது. நம்ம யார்? இந்த ஆலோசனை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள மெல்ல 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 விஷத்தை விதைப்பதை போல, நஞ்சை விதைப்பதை போல என்ன செய்துட்டே இருக்கும். நான் சொல்கிறேன், இன்னைக்கு நீங்கள் ஒரு ஒரு சைக்கிளை ஒரு ஒரு கோர்ட்டுக்கு நீங்கள் போங்க, ரெண்டு காரணத்துக்காக டைவர்ஸ் வந்திருக்கும். ரெண்டு காரணத்துக்காக. ஒன்று தகாத உறவு, இது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் எதனால தெரியுமா? பிறர் கொடுக்கக்கூடிய ஆலோசனை. நிறைய குடும்பம் அவங்கள விட்டு அவங்களே சேர்ந்துருப்பாங்க, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இவர்கள் கொடுக்குற ஆலோசனை, நீ இப்படி நடந்துக்கோ, அப்படி நடந்துக்கோ, நீ விட்டுறாத இதை, இதை கொடுக்குற ஆலோசனை எங்கே போய் மெல்ல மெல்ல உள்ளுக்குள்ள விஷத்தை ஏற்றுவது போல என்ன செஞ்சுட்டே இருப்பாங்க, ஏற்றிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம ஒன்று பார்க்கணும், ஒருத்தர் நமக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாங்கன்னா இந்த ஐடியாவுடைய நோ, அவங்க துன்மார்க்கம் கிடையாது, மேபி பயங்கரமாக ஜெபிக்கிறவங்களா இருக்கலாம், ரொம்ப நல்ல நல்ல ஜனங்கள் தான். ஆனால் அவங்க கொடுக்குற ஆலோசனையினுடைய நோக்கம் என்ன, what is the purpose, அதோட நோக்கம் என்ன, அதை நம்ம யோசிக்கும் பொழுது அவங்க நோக்கம் நன்மையாக இருக்காது. அதை நிமித்தம் அந்த கொடு ஒருத்தனுடைய ஆலோசனை சமாதானத்துக்கு நேராக நடத்தப்படணும். எப்படிங்க? ஆமாம், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஒருத்தனுடைய கொடுக்குற ஆலோசனை சமாதானத்துக்கு நேராக நடத்தணும். உங்களுக்கு ஒருத்தர் கொடுக்குற ஆலோசனை உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்கணும், விடுதலை கொடுக்கணும். சிலர் கொடுக்குற ஆலோசனைகள் அதனுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, முடிவில் உங்கள் வாழ் சமீபத்தில் ஒரு நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு டிவி நிகழ்ச்சியில் ஒரு ச ஒரு ஒரு சகோதரி ஒரு ஒருத்தங்க பேட்டி கொடுக்குறாங்க. அவங்க வீட்டில் பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, நடந்த சம்பவம், கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை, சாதா பிரச்சனை, எல்லா கணவனுக்கும் மனைவிக்கும் வர்றது தானே, வர பிரச்சனை. இவ வீட்டுக்கு ஃபோன் பண்ணி மனைவிக்காரி சொல்கிற, இந்த மாதிரி என் கணவர் நேற்று இப்படி என்னை கோவப்பட்டார், இப்படி பண்ணுறாரு, லேட்டாக வர்றாரு, அது ஏதோ ஒரு சம்திங் ப்ராப்ளம். இப்போ கணவனுடைய அந்த மனைவியினுடைய தம்பி அம்மா சொல்லிட்டாங்க, நீ அவன் கூட என்ன செய்யக்கூடாது, நீ வாழக்கூடாது, அவன் எப்படி பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம்னு சொல்லி நீ புறப்பட்டு வந்துடுன்னு சொல்லியாச்சு. இந்த சகோதரி புறப்பட்டு வந்துட்டாங்க. புறப்பட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த தம்பிகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் முடிச்ச உடனே யாருக்கு இடம் கிடையாது, இந்த பெண்ணுக்கு இடம் கிடையாது. இப்போ இந்த பெண் தனியாக போய் ஒரு வீட்டில் வாழ்றா, இவளை கவனிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஐயோ தப்பு பண்ணிட்டோமே நினைக்கும் பொழுது கணவர் வேறு திருமணம் செய்தாச்சு. எப்படிங்க? ஐயோ தப்பு பண்ணிட்டோமே, யார் பேச்சையோ கேட்டுட்டோமேன்னு சொல்லும்போது கணவர் எங்கே போயாச்சு? வேறு திரு. இப்போ சொல்கிறான் அந்த பெண் அழுது கொண்டே சொல்லுகிறான், அது ஒரு சாதாரண சண்டை, நான் ஒவ்வொரு நாளும் நினைத்து நினைத்து அழுகிறேன், ஒவ்வொரு நாளும். எப்படி பார்த்தீங்களா? வசனம் சொல்லுகிறது, எடுத்து வாசிங்க. ரெண்டு தீமோத்தேயு மூணு ஏழு. ரெண்டு தீமோத்தேயு மூணு ஏழு.
எப்போதும் கற்றாலும் ஒருபோதும் சத்தியத்தை அறிந்து உணராதவர்களாய் இருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில்
ம் அதை அப்படி சேர்த்து படிக்கணும். எப்போது கற்றாலும் சத்தியத்தை உணராதிருக்கிற
சத்தியத்தை அறிந்து உணராதிருக்கிற பெண் பிள்ளைகளுடைய வீடுகளில் இப்படிப்பட்டவர்கள் நுழைந்து அவர்களை வசப்படுத்திக் கொள்கிறார்கள்.
ஆ எப்படிங்க? எப் அதாவது சிலர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அறிவே இருக்காது. நம்ம எவ்வளோதான் டீச் பண்ணாலும், எவ்வளோதான் BIBLE வாசித்தாலும், எவ்வளோதான் அவர்கள் சொல்லிக் கொடுத்தாலும் அவங்களுக்கு அறிவே இருக்காது. அவங்க கடைசிக்கு யாரைத்தான் நம்புவாங்கன்னா, அவங்க கிட்ட குசு குசு குசுன்னு பேசுவாங்க தெரியுமா? நம்ம சத்தியத்தை பேசுவோம், நம்ம பேசுறது அவங்களுக்கு கடினமாக இருக்கும், நம்ம நம்ம பேசுறது கசப்பாக இருக்கும், நம்மளை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நம்ம சத்தியத்தை பேசுகிறோம், வேத இதை தான் சொல்லுது, இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், இது அவங்களுக்கு பிடிக்காது. யாரை பிடிக்கும்னா, அவங்க ஒரு முக்கில் ஒரு பொம்பளை உட்காந்து தீர்க்க தரிசனம் சொல்லுவோம். எப்படி ஒரு அங்கே ஒரு முக்கில் ஒரு பொம்பளை உட்காந்து தீர்க்க தரிசனம் சொல்லுவோம். அந்த தீர்க்க தரிசனம் தான் இவங்களுக்கு பிடிக்கும். இல்லைன்னா கூட இருக்கிற யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க அப்படி இப்படின்ட்டு மெல்ல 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 விஷத்தை ஏற்றுவாங்க. வசனம் சொல்லுது, எவ்வளவுதான் போதித்தாலும் சத்தியத்தை அறிந்திராத பெண் பிள்ளைகளுடைய வீடுகளுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்களா, உள்ள போய் அவங்களுக்கு ஐடியா கொடுக்குறாங்கிற பேர்ல, தீர்க்கதரிசனம் சொல்றங்கிற பேர்ல, இல்லை எதையாவது சொல்றங்கிற பேர்ல இவங்க விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஏற்றி இப்போ அந்த குடும்பத்தில் என்ன வர ஆரம்பிச்சிச்சு, பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ ஒருத்தர் கொடுக்குற நோக்கம், அவங்க முதலாவது நம்ம கவனிக்க வேண்டியது, இந்த மனுஷன் துன்
அதை வச்சுருங்க கையில்.
பரவாயில்ல பரவாயில்ல இருக்கு.
இதை எடுத்துடவா?
ஹலோ ம்
இதை ஆஃப் பண்ணுங்க.
ம் எடுத்து எடுத்து எடுத்து
வரமாட்டேங்குது.
மைக் பிரச்சனை இல்லாமல் எடுத்துட்டு உட்கார் உட்கார். அப்போ கவனிக்க வேண்டியது என்ன? முதலாவது இந்த கொடுக்குற மனுஷன் நல்ல மனுஷனா, அவன் சரியான ஆளா, அவன் நல்ல ஆலோசனை கொடுக்குறானோ கெட்ட ஆலோசனை கொடுக்குறானோ முக்கியம் கிடையாது, அவன் ரைட் பர்சனா. ரெண்டாவது, நல்ல ஆலோசனை கொடுத்தாலும் அவங்க நோக்கம் என்ன?